அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பழைமை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்று பத்தாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். வரிசையா ஒவ்வொரு குறளையும் நட்பினுடைய அருமையையும் பெருமையையும் சொல்லிக் கொண்டு வந்த வள்ளுவர் சில குறள்களிலே நண்பர்கள் தவறு செய்தாலும் அதை பொறுத்து கொண்டு தொடர்ந்து நட்பை பராமரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி தொடர்ந்து நட்பை பராமரித்தால் இந்த உலகம் அதை விரும்பும் என்று சொல்கிறார். இப்ப இந்த குறள் என்ன சொல்றாரு? உலகம் மட்டும் அல்லப்பா, உன்னுடைய பகைவர்கள் கூட உன்னை பாராட்டுவார். பகைவர்கள் கூட பாராட்டுவார். நாம் அழிய வேண்டும் ஒழிய வேண்டும் நினைப்பவர்களாரே பகைவர்கள். அந்த பகைவர்களே பாராட்டுவார்கள். என்னன்னா, அவ்வளவு அருங்குணம் வாய்ந்தவன் நீ. என்ன அருங்குணம் வாய்ந்தவன்? தன்னுடைய நண்பன் செய்த பிழையை பொறுத்து கொள்ளக்கூடிய, பொறுத்து கொண்டு நட்பை கைவிடாமல் இருக்கிறாய். அப்படிப்பட்ட அந்த அருங்குணத்தை பார்த்த பகைவர்கள் கூட உன்னை பாராட்டுவார்கள் என்கிறார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, விழையார் விழையப்படுவ பழையார்கள் பண்பின் தலை பிரியாதார். பழையார்கள் பண்பின் தலை பிரியா. பழையார் நீ நீண்ட காலமாக பழகக்கூடிய நண்பர், நட்பு கொள்ளக்கூடிய நண்பர், அந்த பண்பின் தலை பிரியாதார். அந்த நட்பை விட்டு பிரியாதவர்கள் எப்ப பிரிய மாட்டார்களாம்? விழையார், அதாவது நம்மோடு நட்பு பாராட்டக்கூடிய நண்பர்கள் ஒரு தவறு செய்த போதிலும் விழையப்படுவ, அவரை விரும்புவார்கள். எப்படி விழையார்னா, நம்முடைய நண்பர்கள் ஒரு தவறு செய்த போதிலும் விழையப்படுவ, விரும்பப்படுவார்கள். எப்போ? பழையார்கள் பண்பின் தலை பிரியாதார். பழமையான அந்த தொடர்ந்த நட்பினை, அதனுடைய தன்மையை அறிந்து நட்பை பாராட்டக்கூடியவர்கள் நண்பர்கள் தவறு செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி ஏற்றுக்கொண்டால் விழையார் விழையப்படுவ, பகைவர்களும் கூட அவர்களை விரும்புவார்கள். இத்தகைய உயர்ந்த பண்பினை உடையவர்களை எதிரிகளும் விரும்புவார்கள் சொல்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? விழையார் விழையப்படுவ பழையார்கின் பண்பின் தலை பிரியாதார். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? They who have never changed in their affection To longstanding friends, in spite of the lapses of the latter, will be loved even by their enemies. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.